நிச்சயமாக அவர்களுக்கு இன்னும் பல சலுகைகள் கொடுக்கப்பட வேண்டும். உயர்கல்வி படிக்கின்ற மருத்துவ மாணவர்கள், பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னும் பல அழுத்தங்கள் தமிழகத்தில் இருக்கிறது. இவையெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும். எல்லாத்துக்கும் மேல நாங்க இபிடி கொடுக்கும்போது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நேரடி பண பரிவர்த்தனை மக்களுக்கு இருக்கணும்னு சொல்லும்போது அதை எல்லாரும் சொன்னாங்க. 2 நாட்களா தமிழ்நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு? கஞ்சாக்கு அடிதடி, அதே மாதிரி ரேஷன் அரிசிக்கு அடிதடி. அது என்னதான் இங்க நடந்து கொண்டிருக்கு? அரசியல்லையும் அடிதடி, அரிசிக்கும் அடிதடினா என்ன அர்த்தம்? அதுல அரிசியை வாங்கி பாலிஷ் பண்ணி அதை மாவாக்கி அதை கடத்தல் செய்யறாங்க. அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கூட்டு. அதே மாதிரி சாதிக்குள்ள இருந்தாலும் அவர் என்ன சாதிக்கணும்னு நினைச்சாலும் அது சாதிச்சுட்டாரு. நீங்க பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் போதை மருந்துகளால் சண்டை சச்சரவு, பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். கண்ணகி நகர்னு ஒரு இடம் இருக்கு, நான் போட்டி போட்ட தென் சென்னையில ஒரு போதை ஆசாமி காவலர்களை அவர் அச்சுறுத்துகிறார். அது என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல? எங்க போனாலும் போதை, எங்க போனாலும் கடத்தல். இங்க உள்ள அரசாங்கம் அதை சரி செய்யட்டும். அதை விட்டு விட்டு நாங்க எப்ப பார்த்தாலும் மோடி அவர்களை நாங்க விமர்சனம் செய்வேன் என்று சொல்வது சரியல்ல என்பதை மக்கள் நன்றாக புரிந்து கொள்ளும். இதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, எல்லாரும் என்று இப்ப வெளிநாடுக்கு ஒருத்தர் போயிருக்காரு, அவர் என்ன டிஸ்டர்பன்ஸ்ல வெளிநாடு போயிட்டாரு? அவர் டிஸ்டர்ப்னா நாங்க களத்துல நின்னு பேசிட்டு இருக்காருங்க. மற்றவர்கள் தான் மென்டலி டிஸ்டர்ப்ட், அவர் ஒண்ணும் இல்ல. அதனால அவரு தெளிவா இருக்காரு. உத்தரப்பிரதேசத்துல நம் சிறுபான்மையினர் மக்களுக்கு இவ்வளவு நல்லது செய்திருக்கிறேன்னு சொல்லும் போது ஏன் அது காதுல விழ மாட்டேங்குது? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மிக தெளிவாக இருக்கிறார். அவரை பொறுத்து கொள்ளாத வேணா, மற்றபடி
பிஎம் பேசுனது கரெக்ட்னு சொல்றீங்களா?
இல்ல, நான் அதுக்கு பதில் சொல்லிட்டேனே. அவர் அந்த உள்நோக்கத்துல பேசல. நம்ம நாட்டின் சொத்து ஏனென்றால் காங்கிரசின் தேர்தல் அறிக்கைக்கு எதிர்வினை ஆற்றியிருக்கிறார், அவ்வளவுதான். அவரோட கருத்து அவர் சொல்லல. இது ஏற்கனவே காங்கிரசின் பின்புலம் அப்படி இருக்கிறது. வாக்கு வங்கிக்காக அவர்கள் என்ன வேணாலும் செய்வார்கள் என்பதைத்தான் அவர் சொல்லி இருக்கிறாரே தவிர வேற என்ன சொல்ல. ஆமா, அந்த அந்த அளவுக்கு தான் அவங்களோட இருக்கு. அதாவது ஜெயில 2 சீஃப் மினிஸ்டர் இருப்பாங்க. பினராயி விஜயன் raghulghandi கூட சண்டை போட்டுட்டு பிரியங்கா காந்தி ஏன் பினராயி விஜயனை ஏன் கைது செய்யலன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொன்று, இங்கே உள்ள ஒரு அமைச்சரு சிறையில இருக்காரு, துறை இல்லாத அமைச்சர். அவருக்கு என்ன துறைன்னு ஒரு சிறைத்துறை கொடுத்திருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. ஆக ஒரு சிறையில ஒரு அமைச்சர், சிறையில 2 முதலமைச்சர்கள், வெளிநாடுக்கு ஓடி போன ஒரு தலைவர், இவர்களை வைத்துக் கொண்டு இவர்கள் இந்தி கூட்டணி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வதற்காக பாரத பிரதமரும் பாரதிய ஜனதா கட்சியும் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அவர்களுக்கு வாய்ப்பளிப்பார்கள். ஸ்டாலின் வடநாட்டுக்கு போன ஒருவேளை ஹிந்தி எதிர்ப்பு, சனாதனம், இதெல்லாம் அவங்களோட சனாதனம்னு உடனே ஏற்றத்தாழ்வு. என்னோட ட்விட்டர்ல கூட என்ன கடுமையா விமர்சிக்கிறேன். தயவு செய்து நான் திருப்பி சொல்றேன், எங்களை போல வேற்றுமையை களைந்தவர்கள் யாரும் கிடையாது. ஆனா உங்க கட்சியில உங்க வாரிசுகளை தவிர வேறு யாராவது வந்துவிட முடியுமா? மறுபடியும் நான் ஒரு சவால் விடுகிறேன். இன்னைக்கு உதயநிதிக்கு கொடுத்திருக்கின்ற முக்கியத்துவம் மற்ற தொண்டர்களுக்கோ கடுமையாக உழைக்கக்கூடிய தொண்டர்களுக்கோ கிடைக்கிறதா என்பதுதான். அந்த உரிமையை மறுக்கப்படுகிறது, அங்கே ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. ஆனால் எங்கள் கட்சியில் அப்படி இல்லை. யார் வேணாலும் தொண்டராக மாறலாம், யார் வேணாலும் தலைவராகலாம், யார் வேணாலும் ஆளுநர் ஆகலாம், ஒரு அரசியல்வாதி ஆகலாம். அதனால எங்க ஏற்றத்தாழ்வுகள் மறுபடியும் திருப்பி அதே கேள்விதான். ஸ்டாலின் ஏன் இந்து விழாக்களுக்கு வாழ்த்து சொல்ல மறுக்கிறார்? இதுல என்ன ஏற்றத்தாழ்வு? அதனால நீங்க தான் தோல்வி அடைந்த கூட்டணி. அதை இப்பொழுதே ஸ்டாலின் ஒத்துக்கொண்டு வெளியெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வீடியோல விஷயத்தை கக்கி கொண்டிருக்கிறார். நாம நினைச்சது சாப்பிட முடியாது, நம்மளோட நிலத்தெல்லாம் புடுங்குறாங்க, நாம நினைச்ச மொழியை பேச முடியாது. எங்க அப்படி இருக்கு? தமிழ்நாட்டுலதான் அப்படி இருக்கு. தமிழ்நாட்டுல இந்த ஒரு மொழி படிக்க முடியும்னா தன்னோட வீட்டு குழந்தைகள், பணக்கார வீட்டு குழந்தைகள் ஒரு மொழி படிக்கலாம். ஆனா ஏழை குழந்தைகளுக்கு கிடையாது. நீட்டை கொண்டு வந்திருக்கிறார்கள். நீட் யார் கொண்டு வந்தது? உச்ச நீதிமன்றம் கொண்டு வந்தது. முதல் கையெழுத்து போட்டு நீக்கிருக்க வேண்டியதுதானே? நாம் நீட்டை கொண்டு வந்திருக்கிறார்கள், திணிக்கிறார்கள். முதல் கையெழுத்து போட்டு நீக்குவேன்னு சொன்னீங்களே, ஏன் போடல? முத கையெழுத்து போட்டுக்க வேண்டியதானே? முத கையெழுத்து உச்ச நீதிமன்றத்தை எதிர்த்து போட்டா இந்த தலையெழுத்து எப்படி இருக்கு நீங்க பார்த்திருப்பீங்க.